ஸ்ரீ அம்மன் ஐம்பொன் ஒர்க்ஸ் அம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இப்போ நம்ம ஒரு சில செயின் மாடல், கொடி மாடல், முகப்பு வச்ச மாதிரி மாடல் தான் கொஞ்சம் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து டெலிவரி பண்ணுறது. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு வீடியோ, ஒரு பதிவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போடணுங்கிறதுக்காக தான். ஸோ இது ஃபஸ்ட்டு வந்து நம்ம வச்சுருக்கிற கொடி என்னென்னு கேட்டிங்கன்னா, இது இந்த முறுக்கு கொடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முறுக்கு கொடியிலே வந்து நாலா பக்கமும் கட்டிங் போட்டிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவங்க செயின் வந்து தங்கத்தில் போட்டிருந்தாங்க. தங்கத்தில் போட்டிருந்தவங்க எனக்கு இதே மாதிரி எனக்கு வந்து ஐம்பொன்னில் எனக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதே மாதிரியே இந்த முறுக்கு செயின் செஞ்சு நாலா பக்கம் கட்டிங் போட்டிருக்கு பார்த்தீங்களா? கட்டிங் போட்டு அதை இன்றைக்கி டெலிவரி பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய பார்வைக்காக தான் இந்த பதிவு. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து உங்களுக்கு வந்து போல் செயின், அதாவது ஜென்ஸு வந்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ரொம்ப போல் வெயிட்டு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆனால் போல் செயின் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்கும் பாருங்கள். ஏன்னா ஜென்ஸு நிறைய பேர் எங்க எல்லாமே வந்து லேடிஸ் போடுற மாதிரி வச்சுருக்கீங்க, ஜென்ஸ் போடுற மாதிரி எதுவும் இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அவங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு மாடலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நியூ மாடலில் வந்து போட்டிருக்கிறோம். இது வந்து மிஷினில் செய்கிறது தான், கையில் செய்கிறது கிடையாது, சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்குறது வந்து முகப்பு வச்ச மாதிரியான ஒரு மாடல். ஸோ வந்து இல்லை, இது வந்து பாக்ஸ் செயினில் 3 முகப்பு, அதாவது க்ரீன் கலர் ஒன்று, ஒயிட் கலர் ஒன்று, ரெட் கலர் ஒன்று, ரூபி. ஸோ இந்த 3 பால்ஸ் வச்சு, ஸ்டோன் பால்ஸ் வச்ச மாதிரி ஒரு செயின். அதாவது பார்த்திங்கன்னா இது வந்து கிட்டத்தட்ட 26 இன்ச்சு. அதுக்கு அடுத்தது அதே பாக்ஸ் செயின் தான், இது வந்து 30 இன்ச்சு. இதெல்லாமே ஆர்டரு. என்னென்ன பெரும்பாலும் அவங்க எவ்வளோ நீளம் வேணுங்கிறத சொல்லிவிடுவாங்க. 30 இன்ச்சு. அதுக்கடுத்து நம்ம பார்க்குறது இது வந்து முறுக்கு செயின் தான். இது வந்து பார்த்திங்கன்னா மெருகு போடாதது, கட்டிங் கிடையாது, மெருகு மட்டும் போடாதது 3 பவுனில். ஸோ இது வந்து மெருகு போட்டது ஒன்று, மெருகு போடாதது ஒன்று, டிஃப்ரெண்ட் உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன், சரிங்களா? அந்த மாதிரி மாடல் போட்டிருக்கோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சாதா செயின், அது உங்கள் சாதா கொடி, இது உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நம்ம வீடியோவில் காமிச்சிருக்கேன். இது எல்லாமே இன்றைக்கி டெலிவரி பண்ண போகிறோம். ஸோ இது பாருங்க எவ்வளோ, அதாவது உங்களுக்கு தங்கத்தில் பின்னுற மாதிரியே நாங்கள் பின்னிருக்கிறோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நகைத்தொழிலாளருடைய கைவண்ணத்தில் உருவாக்கப்பட்டது தான், சரிங்களா? ஓனாக வந்து செஞ்சு கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி அடுத்தது வந்து பாருங்கள், உங்களுக்கு ஐம்பொன்னில் காப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நிறைய ரெடியாக இருக்குது. இதை அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா ஒரே வீடியோவில் காமிச்சோம்னா கன்ஃபியூஸ் ஆயிரும், இது செயினா இல்லை காப்பா, இந்த பதிவு எதுக்கு அப்படிங்கிறது தெரியாமல் போயிடும். ஸோ இன்றைய பதிவில் இந்த பதிவு என்னென்னு கேட்டிங்கன்னா முழுக்க முழுக்க செயின் தான். எல்லாமே நாங்கள் வந்து சொந்தமாக தயார் பண்ணுறோம். கிட்டத்தட்ட ஒரு 25 வருட அனுபவம் எங்களுக்கு இருக்குது. தனியாக மெட்டல் போட்டு கேரண்டியாக செய்து கொடுத்துட்ருக்குறோம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர உங்கள் அனைவருக்குமே எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி, நன்றி, நன்றி.